Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலவேளையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே தினம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கர்த்தருடைய லோகோஸ் வார்த்தையை சொல்லும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி சொல்லி இன்றைக்கு ஒரு புதிய வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடறல் ஒன்றும் இல்லை. சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடறல் ஒன்றும் இல்லை என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய யோவான் இத இந்த நிருபத்தை எழுதியிருக்கிறார். இங்கே நான் வாசிக்கிறோம். யோவானை பத்தி நமக்கு தெரியும். அன்பின் சீசன் என்று சொல்லி யோவானுக்கு ஒரு பெயர் இருக்கிறது. சோதரம் அவன் அன்பை குறித்து தான் அதிகமா பேசுறார். சுவிசேஷங்கள்ல சரி, ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூன்று யோவான், யோவான் அவர் அன்பை குறித்து பேசுகிறார். பேசும்போது சொல்றாரு, சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன்ங்கிற ஒரு வார்த்தை அங்க போடுகிறார். சோதரம் அன்பு கூறுகிறது ஏதாவது ஒரு காரியம் எதிர்பார்த்து கூறுகிற அன்பு நிறைய இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எதிராளி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க தான் எதிராளியா இருக்கிறாங்க. சண்டைக்காரன் யாருன்னு பார்த்தா கூட பிறந்தவங்க, சகோதரனோ சகோதரியோ தான் எதிராளியா மாறுகிறாங்க. அதனால சொல்லப்பட்டிருக்கு, சகோதரத்தில் அன்பு கூறுறவன் ஒளியிலே இருக்கிறான். ஆண்டவர் ஒளியா இருக்கிறார். அப்போ ஆண்டு ஒ- ஒளியில இருக்கான்னா ஆண்டவருக்குள் இருக்கிறவன் யார் என்றால் ஆண்டவரிடத்துல தன்னுடைய சகோதரத்தில் அன்பு கூறுகிறவன், சகோதரனை நேசிக்கிறவன், சகோதரனுக்கு உதவி செய்கிறவன், ஆபத்திலே கஷ்டம் வரும்போது சகோதரனுக்கு உன்- உதவி செய்கிறவன் தான் எதுல இருக்கான்னா ஒளியிலே இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிறவர்களுக்கு இடரல் ஒண்ணும் வராது என்று சொல்ல சொல்லியிருக்கிறார். பாருங்க, இன்றைக்கு இந்த அதிகாரங்கள் எல்லாம் பார்க்கும்போது சகோதரனை பத்தி தான் சொல்லுது. ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் சகோதரனை பகைக்கிறவன் எப்படி இருக்கிறானா, இன்னைக்கும் இருளில் தான் இருக்கிறான். சகோதரனை பகைக்காதபடி அவனை நேசிக்க வேண்டும் என்று சொல்றார். இன்னைக்கு நாட்கள் நம்ம எல்லாம் யோசனை பண்ணிட்டோம், நமக்கு ஜெபம் பண்றோம், நம்ம காரியங்கள் தள்ளி போகுது, ஒன்று வாய்க்கவில்லை என்று சொல்லி நம்ம யோசனை பண்ணி கொண்டிருப்போமானால் இந்த கால வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் சகோதரனை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று சொல்றார். சகோதரனை ஏமாத்தக்கூடாது, சகோதரன் சகோதரனுக்கு உதவி செய்யணும், ஆபத்து வரும்போது அவனுக்கு இறங்க வேண்டும். அப்படி இருக்கிறவன் ஒளியின் பிள்ளைகளாய் இருக்கிறான். பாரு, அதை சொல்றாரு, ஒளியிலே தன் சகோதரன் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே இருக்கிறான். இந்த நாட்களில் கடைசி நாட்களில் இருக்கிறோம். எங்க பார்த்தாலும் அன்பு குறைந்திருக்கிறது. எங்க பார்த்தாலும் பாருங்க அன்பே கிடையாது. எதிரியை போல பார்க்கிறான் சகோதரன். பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யற சகோதர சகோதரிகளா மாறிட்டு இருக்கிறாங்க. பணம் மட்டும் இருந்தா போதும், பணத்துக்காக சந்தோ பாருங்க, அன்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, அன்பு அவர்கள் செலுத்துவதற்கு பதிலாக பணத்தை அவர்கள் போட்டு எடை போடுகிறார்கள். அநேக குடும்பங்கள்ல சண்டை. ஓ, அண்ணன் தம்பிகள் பேசு பேசுவதில்லை. அண்ணன் தம்பிகள் பயங்கரமான எதிரிகளாய் கருதப்படுகிறார்கள், எதிரிகளாய் எதிரிகளாய் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள். ஈவன் பாருங்க, ஆண்டுடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள் கூட. அதனாலதான் இந்த அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லும்போது, தன் சகோதரனை பகைக்கிறவன் அவன் இன்னும் இருளிலே இருக்கிறான். சகோதரனுக்கு உதவி செய்யாதவன் இருளிலே இருக்கிறான். சகோதரனை பாருங்க, வசனம் சொல்லு பாருங்க, சகோதரர்களிடத்துல அன்பு குறைஞ்சா கூட அவன் இருளில் இருக்கான்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது கர்த்தர் நமக்கு நன்மை செய்ய முடியாது. இன்னைக்கு எல்லாம் நினைக்கிறாங்க, ஓ நாம் எல்லார்ட்டையும் சண்டை போட்டுட்டு கர்த்தர்கிட்ட மட்டும் அன்பா இருக்கிறேன்னு சொன்னா அது ஒண்ணும் நல்லா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சகோதரன் காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? கர்த்தர் தான் சொல்றாரு, உனக்கும் சகோதரனுக்கும் பிரச்சனை உண்டானால் நீ முதல்ல காணிக்கை செலுத்த வரும்போது அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குமானால் நீ முதலாவது காணிக்கை வச்சுட்டு போயிட்டு சகோதரத்தில் ஒப்புரவாயிட்டு வா, அவனை நேசித்துட்டு வா, அவனுக்கு மன்னிப்பு கொடுத்துட்டு வா, அவனை மன்னிப்பு கேட்டுட்டு வா, அப்போ வந்து நீ காணிக்கையை செலுத்து, அதை நான் ஏற்றுக்கொள்வேன் கர்த்தர் சொல்லுவேன். அப்படியானால் இன்றைக்கு இந்த நாட்களில், கடைசி நாட்களில் இருக்கிற தேவ பிள்ளைகளே, நாம் எப்படி இருக்கிறோம்? உன்னுடைய கூட பிறந்த சகோதரத்தில் அன்பா இருக்கிறாயா? சகோதரத்தில் அன்பா இருக்கிறாயா? அவளை நீ நேசிக்கிறாயா? ஓ, அவங்க நம்மகிட்ட காசு கேட்பாங்கன்னு தெரிஞ்சு ஒதுங்கி சண்டை போட்டுட்டு போறியா? சகோதரர், அநேக குடும்பம் அப்படித்தான், காசு கேட்பாங்கன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு ஒதுங்கி போயிடுறாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, ஏழையா இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு அப்ப பார்த்தாலும் வந்து உதவின்னு கேட்பாங்கன்னு சொல்லி ஒதுங்கி போடுறாங்க. அதுதான் வசனம் சொல்லுது, நீ சகோதரத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே இருக்கிறான், அன்பு கூறாதவன் இன்னும் இருடருண்டு போவான், அவன் இருளிலே இருக்கிறான் என்று வசனம் சொல்லுது. அருமையான காலவேளையில அருமையானவர்களே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கணும்னா நீ உன் சகோதரனிடத்தில் அன்பு செலுத்து. நீ உன் அன்பு செலுத்தினால் கர்த்தர் உன் உன்மேல் அன்பு செலுத்துவார். காண்கிற சகோதரன் மேல் அன்பாயிரு என்பதை கர்த்தர் இந்த காலையில் நம்ம பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அன்பு தணிந்து போகும் காலத்தில் இருக்கிறோம். எங்க பார்த்தாலும் ஓ அன்புகள் இல்லை, பயங்கரமான பிரச்சனையோடு இருக்கிறோம். அன்பு நம்ம குறைந்து கொண்டே வருகிறது என்பதை நாம் கண்கூடாய் பார்க்கிறோம். சகோதரனை சகோதரன் அடிச்சு கொல்றாங்க பாருங்க. முதல் முதல்ல நடந்த கொலை பார்த்தீங்களா? காயின் ஆபேலை கொன்று போட்டான். காரணம் என்ன தெரியுமா? ரெண்டு சண்டையே கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவன் நல்லா இருக்கிறான், கர்த்தர் அவனை ஏற்றுக்கொண்டார். இவனை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாரு, எங்கேயோ பிரச்சனைக்கு எங்கேயோ பிரச்சனை நடந்து பாத்தீங்களா? கடைசியில் ஆபேலை கொன்று போட்டான். ஆபேலும் காணிக்கை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். அப்போ அன்றைக்கு கொலைபாதகனா இருந்த இன்றைக்கு வரையிலும் சகோதரனுக்கு விரோதமாக தான் காரியங்களை பிசாசு செய்கிறான். அதற்கு தேவனுடைய பிள்ளைகளும் உறுதுணையாய் போகிறார்கள், வெறுத்து ஒதுக்குகிறார்கள், நன்மை செய்வதில்லை, சகோதரனை நேசிப்பதில்லை. இந்த நாட்களிலே கர்த்தர் உங்களை அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குமானால் அன்றைக்கு மன்னிச்சு அவர்களை என்னை சேர்த்துக் கொள்ளுங்கள், அவரை நேசியுங்கள், அவர்களை உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் அபரீதமாய் ஆசீர்வதிக்க அது ஏதுவாகும். உங்களுக்கு வெளிச்சத்தின் பிள்ளைகளை நடக்க பாருங்க, நீங்கள் அன்பு கூற ஆரம்பிங்க. அதனால்தான் ஒளியில் இருக்கிறேன் என்று சொல்லிக்கிட்டு நான் நல்ல கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்லிட்டு சகோதரனை பகைத்தால் நீ இன்னும் இருள் தான் இருக்கிறாய் என்று வசனம் சொல்லுது.
இந்த நாட்களை ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே நான் சகோதரன் பகைத்திருந்தா இன்றைக்கு நான் மன்னிச்சுட்டு அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வேன்னு ஆண்டவர் ஒப்பு கொடுங்க. இல்லாவிட்டா உங்களுடைய ஊழியமும் வேஸ்ட், உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை வேஸ்ட், எல்லாம் வேஸ்டா மாறி கடைசி நாட்கள் இருக்கிறோம். ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்கு ஆட்சேபம். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையில ஆண்டவரே சகோதரன் நேசிக்கணும்னு சொல்லி அன்பின் சீசனாய் யோவான் மூலமாய் நீ பேசுகிறதுக்காக ஸ்தோத்திரம். வசனத்தை கேட்ட ஒவ்வொரு கர்த்தரும் ஆசீர்வதிங்கப்பா. எல்லா ஆண்டவரே போராட்டங்கள், எல்லா விதமான குழப்பங்கள், எல்லா விதமான சகோதரனுக்கு விரோதமான ஆண்டவர் எரிச்சல்கள், கோபங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு மன்னிப்பை கொடுக்கிற பிள்ளை எங்களை மாற்றும். நாங்கள் ஆண்டவரே சகோதரத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் எங்களை மாற்றி ஆசீர்வதி.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே தூய.
வசனத்தின்படி நடக்க உதவி செய்யும். இந்த காலை வேளையிலே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கிருபைக்குள் மறைக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஒளியிலே இருக்கிறேன்னு சொல்லி சகோதரத்தில் அன்பு கூறாமல் இருந்தால் நாம் ஒளியிலே இருக்க முடியாது. அதனால அவன் நாம் ஒளியிலே இருக்கிற பிள்ளாய் மாறுவோம். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகசாத்தின் மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.